பாம்பன் சுவாமி அதுதான் சொல்லுவார், அடியாருக்கு அன்னம் பாலித்தல். நல்லா கவனிச்சு பாருங்க, அடியாருக்கு அன்னம் பாலித்தல். அடியவர் அகத்தினில் அவன் இருப்பதனால், நல்லா கவனிச்சு பாருங்க, திருவலங்கத்திரட்டில் அப்படி ரெண்டாம் மண்டலத்தில் திருவலங்கத்திரட்டில் அற்புதமான ஒரு வாரி இருபத்தொன்பதாம் பக்கத்தை சொல்லுவார் பழைய புக்கில். அடியவர் அகத்தினில் அவன் இருப்பதனால் அடியவர்க்கு இடும் உணவு அவர்க்கு இடும் உணவாகும். அடியவர் அகத்தினில் அவன் இருப்பதனால் அடியவர்க்கு இடும் உணவு அவர்க்கு இடும் உணவாகும். அடியவர் மனம் மகிழ்ந்தால் அவன் மனம் மகிழ்வான். அடியவர் மனம் மகிழ்ந்தால் அவன் மனம் மகிழ்வான். அப்படி சொல்லும் பொழுது அடியாருக்கு உணவை கொடு கொடுத்துட்டு ஆண்டவன் அருளை பெருங்களும் சாமி எழுதும் பொழுது அப்போ அடியார் என்கிற ஒரு மரியாதை அங்கே கொடுக்கணுமா இல்லையா? அன்னதானம்ங்கிறதுனால தப்பாயிடுது. வாங்குற அதே சாமியில் இன்னொரு இடத்துல எழுதுவார், ஈபவர் இலையெனில் இடுபவன் இலை இலை. ஈபவர் இலையெனில் இடுபவர் இலை இலை. யாரெல்லாம் வாங்குறவன் இல்லையோ எங்கெல்லாம் அங்கெல்லாம் கொடுக்குறவங்க கிடையாது கிடையாது. நான் ஆயிரம் பேர் சா அன்னதானம் பண்ணேன்னு சொன்னால் பெரிய தப்பு. ஆயிரம் அடியார்கள் பெற்றுக்கொண்டார்கள். வார்த்தையில் தமிழ் வார்த்தையில் கவனித்து பாருங்கள், ஆயிரம் அடியார்கள் பெற்றுக்கொண்டார்கள்னு சொன்னால் அது மதிப்பு. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணினேன்னா அது தப்பு. எவனும் தானம் பண்ண முடியாது, எவனும் தானம் வாங்கிறதுக்கும் கோயிலுக்கு வரல. இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மனமய கோஷத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லும் பொழுது, மனமய கோஷங்கிறது சாப்பாடு கொடுக்குறவங்க சாப்பாடு வாங்குறவங்க இதுக்கு இடையில தான் அவங்க மனம் நிற்கணும். அவங்களுக்கு இலையில சாம்பார் இல்லை, அவங்க இலையில தண்ணி ரசம் வேணும், அங்கே தண்ணி கேட்குறாங்க, இங்கே இதை கொடுங்க அங்கே கொடுங்க பரிமாறணும். அப்போது யார் சாப்பாடு கொடுக்க விரும்புகிறீங்களோ அவங்களே நேரில் நின்று பரிமாறணும். அவங்க மனமய கோஷம் அதுக்குள்ளவே நிற்கும். அப்போ அந்த உடம்பு ஷார்ட் ஆகிடும், நல்லாயிடும். உடம்பு சுருக்கிறது தான் அதனுடைய ரகசியம், மனத்தை சுருக்கிறது தான் அதனுடைய ரகசியம். அப்போது அடியாருக்கு எப்படி கொடுக்கணும்னு சொன்னால், அடியார் கொடுக்கணும்னா அடியார் நாங்கள் கூட பாயசம் கொடுப்போம், வெள்ளிக்கிழமை தோறும் கொடுப்போம். அது காரணம் உங்களுக்கு அடுத்து சொல்லித்தரேன். அந்த வெள்ளிக்கிழமை தோறும் கொடுக்கும் பொழுது பாயசத்தை ஒரு கப்பில் ஊற்றி தட்டில் வச்சுட்டு தாம்பூலம் கொடுக்குற போல கையேந்தணும். கொடுக்குறவங்க கீழே இருக்கணும், வாங்க எடுக்கிறவங்க கை மேலே இருக்கணும். தாம்பூலத்தை எப்படி சம்மந்தி வீட்டு கொடுப்பீங்களோ அதுபோல் அடியார்கள் உள்ளத்திலே முருகப்பெருமான் இருப்பதனால் இந்த உணவை அடியாருக்கு அர்ப்பணித்து, ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து அடியார்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறோம். சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து கும்பிடணும். சாப்பாடு போடுறவன் காலில் விழுந்து கும்பிடணும். சாப்பிட்றவன் பெரிய ஆள். இதுதான் சாமி. அதுக்கு சாமி சொல்லுவார், மெழுகு தெ தண்ணி சாணி தண்ணி தெளிக்கணும், கோலம் போடணும், பாத்திரங்கள்லாம் விபூதி இடணும், சமைக்கிற பாத்திரம் விபூதி இடணும். இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்பவும் பண்ணிகிட்டு இருக்கோம். விபூதி இடணும். அதனால அந்த மாதிரி ஒரு மகேஸ்வர பூஜை, அந்த சமயத்தில் சாப்பாடு போடும் விபூதி வாசனை வரும். அந்த சாப்பாடு போடும்பொழுது சாம்பிராணி வாசனை வரும். அந்த சாப்பாடு போடும் மல்லிப்பூ வாசனை. அங்கே லேடிஸ் ஜென்ஸு வா கியூ இருக்கும், உட்காந்து சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் மல்லிப்பூ வாசனை வரும். சாமி வராருங்கிறத நீங்கள் அதிலே நீங்கள் உணரலாம். சாப்பாடு நடந்துக்கினே இருக்கும், ஆனால் ஜனங்க வந்துக்கினே இருப்பாங்க. அது எப்படி நடக்கும்னு தெரியாது, எப்படி அதுக்கு பணம் வருதுன்னு தெரியாது. பொருள் ப பணம் கிடையாது, பொருள் தான். அரிசி பருப்பு காய்கறி வாங்கி கொடுத்துனே இருப்பாங்க, நடந்துக்கினே இருக்கும், சாமி நடத்துவார். அதுதான் அப்படி தான் நீங்கள் நம்ம வந்து இத்தனை வருஷம் நடத்தின்னு இருந்தோம், இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம பண்ண வேண்டியது அதுதான் நீங்கள் பண்ணணும். அப்போது அன்னதானம்ங்கிற வார்த்தை தவறான வார்த்தை. அடியாருக்கு அன்னம் பாலித்தல் என்பது சரியான வார்த்தை. அடியார் என்கிற மரியாதை அவன் அலட்சியமாக படுத்தக்கூடாது. ஈபவன் இலையெனில் இடுபவன் இலையிலை. அதனால் வாங்குறவன் நம்ம குறைச்சி நினைக்கக்கூடாது. வாங்குறவங்க நம்ம கண்டிப்பாக தேவை. அப்போது ஒருத்தன் குடிகாரன் வரானே, ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்கானே, ஒருத்தன் இப்படி வரானே, ஒருத்தன் காரில் வந்து இவ்வளோ வாங்குறானே, இப்படிலாம் கேட்பாங்க. சாமி எந்த ரூபத்திலும் வருவார். பொதுவில் செய்கன்னு தான் சாமி எழுதியிருப்பார். மகேஸ்வர பூஜை அடியார்களுக்கும் ஏழைகளுக்கும் பொதுவில் செய்க. அந்த உணவில் அதில் வந்து மெய்யடியார் ஒரு நாளைக்கு வருவார். சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் மெய்யடியார் வருவார், உடனே வரமாட்டார், என்றைக்கா ஒரு நாள் மெய்யடியார் வருவார் அப்படின்னு சாமி சொல்லிடுவார். அதில் முருங்கைக்காய் போடக்கூடாது, நல்லா கவனிச்சிங்க. முருங்கைக்காய் போடக்கூடாது, வெள்ளுள்ளி போடக்கூடாது, கொமட்டிக்காய் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாலு காய் எழுதிடுவார். நாலு பெருங்காயம் போடக்கூடாது, தோரம்பருப்பு சேர்க்கக்கூடாது. தோரம்பருப்பு சாப்பிட்டீங்கன்னா சைவம் கிடையாது. நல்லா நீங்கள் புரிஞ்சு, யாராவது சைவம்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தோரம்பருப்பு சாப்பிட்றீங்களான்னு கேளுங்க. அப்போ சைவம் கிடையாது பாம்பன் சாமி கொள்கையில். அதனால் அதை நீங்கள் கவனித்து பாருங்கள். அப்போது தோரம்பருப்பு உண்டிடில் வயிற்றினில் புழு உண்டாகுமே அப்படிங்கிறாரு. அப்போ தோரம்பருப்பு வயிற்றுக்குள்ளே போய் புழுவை உற்பத்தி பண்ணி நாலு மணி நேரத்தில் அது செத்து போகுது. அப்போ அவன் கொலைக்கார. அதான் சாமி வந்து தோரம்பருப்பு சாப்பிடலை. எப்படி இருக்குது பாருங்கள். அவர் திரு இது நாலாம் மண்டலத்தில் இதை வந்து பாடலை எழுதுகிறார். தோரம்பருப்பு உண்டிடில் வயிற்றில் புழு உண்டாகுமே. நான் அர்த்தங்களை சொல்லிட்டு இருக்கேன். அதனால் அந்த வகையில் தோரம்பருப்பும் கோயிலில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கோயிலில் தோரம்பருப்பு சேர்க்க மாட்டாங்க. பைத்தம்பருப்பில் பொங்கல் பண்ணுவாங்க, கடலை க சுண்டல் கொடுப்பாங்க. ஆனால் தோரம்பருப்பில் எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ பண்ணுற இவங்க அன்னதானங்களில் இவங்க பண்ணுறது வேறு.
சுவையை கருதி பண்ணுறாங்க. இது வேறு. இதெல்லாம் இப்போ வந்தது எண்பது ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்தது. நான் ரெண்டாயிரத்துக்கு கூட எண்பது இல்லை, இப்போ சமீபத்தில் நாங்கள் உருவாகினதுக்கு பிறகு நாங்கள் அம்ம சாமிகிட்ட வேண்டிட்டு ஆரம்பித்தோம். சாமி திருப்பதி மாதிரி இந்த சாப்பாடு என்றைக்கு நடக்கணும்னு ஆரம்பித்தோம். ஏதோ அந்த அம்மா தமிழ்நாடே திருப்பதி ஆக்கி அமைச்சிட்டாங்க. அறுபத்தி மூணு கோயிலில் போட்டாங்க. அப்புறம் அறுபத்தி மூணு கோயில் அப்படி அப்படி கொஞ்சமாக வந்து நாங்கள் ஆரம்பித்ததுக்கு பிறகு குருகிட்ட ஒரு ஞானிகிட்ட ஆரம்பித்தா தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குதுன்னு இருக்குது. எல்லா இடத்துலையும் சாப்பாடு போட்டுன்னு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் சாப்பிட்டு இருக்காங்க. ஒரு விதத்தில் அந்த பசி ஆற்றுதும் பணி ஒன்று நடைபெறுகிறது. ஒரு விதத்தில் சாமி சொன்ன பூஜை மகேஸ்வர பூஜை என்று நடத்தி மனமய கோஷத்தை சரி செய்ய வேண்டும். நம்ம வந்து பக்தர்களாக இருக்கவங்க இப்படி ப்ராக்டிஸ் பண்ணோம்னா பைத்தம்பருப்பில் செஞ்சோ கடலை சுண்ட கடலையில் செஞ்சோ ஏதோன்னு நம்ம கொடுத்துட்டே வந்திருந்தோம்னா அப்போ உங்களுக்கு அந்த எந்த கோயிலில் வேணாலும் கொடுங்க. நீங்கள் எங்கே கொடுக்குறீங்கன்றது இல்லை, ஏதோ ஒரு கோயிலை வச்சு கொடுங்க. அப்படி கொடுத்துட்டே வரும் பொழுது உங்களை அறியாமலேயே உங்களுக்கு சாமியோட அருள் உங்கள் ஆன்மாவில் சி சித்திக்கும். குரு காணிக்கையில் நீங்கள் செய்யுங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா வைக்கிற குரு காணிக்கையில் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கோயிலில் செஞ்சாலே சாமி வருவார். வேணும்னா சாமி படத்தை கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் அங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து படம் போட்டுங்க, வச்சு கும்பிட்டுங்க. எங்கே வேணாலும் சாமி வருவார். அதனால் இந்த மகேஸ்வர பூஜை என்பது ஒரு சிறந்த பூஜை. நம்ம குழு நிறைய இடங்களில் பண்ணின்னு இருக்காங்க. மருதமலையில் பண்ணுறாங்க, திருவண்ணாமலையில் பண்ணுறாங்க, கீழ்கட்டளையில் பண்ணுறாங்க, பாம்பன் சாமி சமாதியிலையும் பண்ணின்னு இருக்காங்க, அறுபடை முருகன் கோயில்லையும் பண்ணுறாங்க, ஜிஹெச்சில் மன்றோ வார்டில் முருகன் வந்த வார்டிலே பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம குழு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம மக்கள் நம்ம கூட பழகிறவங்க இன்னும் நிறைய பண்ணுறதுக்கு நிறைய இடங்களில் பண்ண சொல்லியிருக்கேன். அவங்களும் இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவங்கெல்லாம் வெற்றி பெற்றவர்கள். என்ன வேடிக்கைன்னு சொன்னால் இருபது முப்பது வருஷமாக நடந்து நடக்குதுன்னு சொன்னால் வெற்றி பெற்றவர்கள். அவங்களுக்கெல்லாம் சாமி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, அவங்கெல்லாம் ஏதோ ஒரு ஈர்ப்பில் பண்ணுறாங்க. சாமி அவங்களுக்கு வந்து வேறு ஒரு செலவு குறைக்கிறார். இதுதான் இந்த மனமய கோஷத்தில் வர்றதுக்குரிய ரகசியம். இதுதான் மனமய கோஷத்தை ஒன்று கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா எல்லா உடம்பும் கண்ட்ரோல் ஆகிடும். எல்லா உடம்பும் கண்ட்ரோல் ஆச்சுன்னா உள்ள ஆன்மாவில் முருகனை நீங்களே அவங்க உடம்புல விதை நெல்லாகிற முருகனை நீ உருவாக்கலாம். ஒரு ஆண் ஒரு ஆன்மா உயிர் எப்படி சொல்கிறாருன்னா சுவாமி, ஒரு உயிர் வந்து விதை ஊசி, ஒரு விதை நெல் இருக்கு இல்லைங்களா, விதை நெல்லின் நுனியில் ஓம்னு எழுதுனா எவ்வளவு, விதை நெல்லின் நுனியில் ஓங்காரத்தை எழுதுங்க, எழுதுனீங்கன்னா எவ்வளவோ அந்த அளவு ஒவ்வொரு ஆன்மாவின் உயிரிலும் இறைவன் உள்ளே இருக்கிறார். அது கட்டை விரல் அங்குலத்துக்கு உயர வேண்டும். அதுதான் பாம்பன் சாமி. ஞானிகளுக்கெல்லாம் கட்டை விரல் அங்குலத்துக்கு அந்த ஆன்மா மிளிரும். நமக்கெல்லாம் ஒரு புழு எறும்பு வரைக்கும் ஒரு கொஞ்சோண்டு தான் வரும் ஃபஸ்ட்டு. அதுதான் அது வரது. விதை நெல்லின் நுனியில் ஓங்காரத்தை எழுதினால் எவ்வளோ அவ்வளோதான் எல்லாத்தையும் இறைவன் இருக்கார். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். மூணு விதமாக கவனிச்சிங்க.
இப்போ நான் பேசுகிறதோடு என்னுடைய வேலை முடிஞ்சு போகுது. நீங்கள் அங்கேருந்து பார்க்குறீங்க. பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு கண் தான் பார்க்க, உங்களுடைய கருவியில் என்ன பார்க்குது? கண் பார்க்குது. உங்கள் கருவியில் என்ன செய்யுது? காது கேட்குது. கண்ணும் காதும் தான் உங்களுக்கு இப்போ வேலை செய்யுது. இந்த கண்ணும் காதும் பணத்துக்கும் இருக்குது. அதுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியல. ஏன்? உயிர் இல்லை. சரி, உயிரே இருக்குது. கோமாவில் இருக்கவனுக்கு தெரியுமா? அவனுக்கும் தெரியல. கோமாவில் இருக்கவனுக்கும் அந்த இறைவன் அங்கே சரியாக செயல்படுத்த முடியல உயிரை. ஆனால் உயிரோடு இருந்து அந்த உயிரில் இறைவனை பிரகாசித்து மிளிர்ந்து கொண்டு இந்த கண்ணும் காதுக்கு அறிவிக்கும் பொழுது தான் மனம் என்கிற மேஸ்திரி தான் இந்த அஞ்சு அறிவு கருவிகளையும் இயக்குது. இதுதான் சைவ சித்தாந்தம். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இதுதான் அஞ்சு. இந்த அஞ்சு கருவிகள் அறிவு கருவிகள். பஞ்சேந்திரியம் பேர், அது ஞானேந்திரியம் பேர். ஞான இந்திரியம்னா ஞானம்னா அறிவு, பேரறிவு, அறிவுக்கு அறிவு, பேரறிவு. இந்திரியம்னா கருவிகள். அந்த ஞான கருவிகள், அந்த அறிவு கருவிகள் அறிந்து ஆன்மா என்கிற மேஸ்திரிகிட்ட கொடுத்து மனம் என்கிற மேஸ்திரி அதை வாங்கி இதுதான் மன மைண்டில் போட்டு புத்தி, சித்தம், அகங்காரம்னு இருக்குது. அதில் கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி ஏற்கனவே பார்த்ததை திருப்பி ஞாபகப்படுத்தி சொல்லும். இப்படி தான் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க இப்போ இதன் மூலமாக. அப்போது இந்த கண்ணு காது மூக்கு வாங்குது இல்லைங்களா, அதுக்கு உள்ள இறைவன் இருந்து அதை வந்து நடத்துகிறார் அப்படிங்கிறது தான் பாம்பன் சாமியுடைய சைவ சித்தாந்த கொள்கை. சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு அப்படின்னா அதில் வைதீக சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது தான் பிரதானம். சைவ சித்தாந்தம்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டு போயிடுறாங்க. சுவாமி வேதத்தையும் சேர்த்து கொண்டு வர்றாரு. வேதத்துலேயும் இருக்குது, அதை அவங்க வடமொழி பாகுபாட்டுனால அது பிரிச்சிட்டாங்க, தவறாக பிரிச்சுன்னு போயிடுறாங்க. அது இல்லாமல் இது கிடையாது, இது இல்லாமல் அது கிடையாதுன்னு கொடுத்துருவார். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னாக்கா மகேஸ்வர பூஜை பண்ணணும், அடியார்களுக்கு உணவு கொடுக்கணும். அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா பொருளை சேர்த்து வச்சினாலும் அதில் பொருளாக வாங்கி கொடுக்கணும். தயவு செஞ்சு பணமாக மட்டும் யாருக்கும் கொடுத்து ஏமாறாதீங்க. எந்த இடத்துலையுமே, எல்லா இடத்துலையுமே பணம் என்கிற ஒரு கருவி மட்டும் எல்லா இடத்துலையுமே ஒரு மனிதனை எந்த விதத்திலும் தப்பு பண்ணி வச்சிடுது. அதனால் பொருளாக கொடுத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அது வேக வச்சு சாப்பிட்டா வேக வச்சா பொருளை கொடுக்கும். கிட்ட வந்து நீங்களே பரிமாறுங்க, நீங்களே கொடுத்து பாருங்க, நீங்களே வெற்றி பெறுங்க. நோக்கம் என்னென்னா, சாமி வந்து நம்ம உயிர்கள் தமிழ்நாட்டில் பிறந்துட்டோம், தமிழ் மொழியில எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது தமிழில் வந்துவிட்டோம், இவ்வளோ தூரம் விட்டோம். பத்து பன்னெண்டு கோடி மக்கள் தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க. அது இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, மொரிஷியஸு, இங்கே தாய்லாந்து, இங்கெல்லாம் தமிழர்கள் வாழறாங்க. இப்போ இன்னும் இன்னும் கனடாவிலாம் தமிழர்கள் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இன்னும் கூட ஐரோப்பாவில், ஜெர்மனியில் தமிழ் சங்கம் வச்சு நிறைய பண்ணின்னு இருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த தமிழ் அறிந்தவர்கள் இந்த மாதிரி சாமியுடைய தமிழை புரிஞ்சிக்கிட்டு வாழ்ந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து சாமிக்கிட்ட நெருக்கமாக வந்துடுறாங்க. மோட்சத்துக்கு சாமி அழிச்சுன்னு போகிறதுக்கு வசதியாக இருக்குது. அந்த ஒரு பாதையை தான் நான் உங்களுக்கு கொடுக்க காட்டுறேன். அந்த ரோடு இதாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறது தான் என்னுடைய வேலை. என் ரோடு காமிச்சிட்டேன், இதான் வழின்னு. அதில் பிரயாணப்படுறதுக்கு உங்களுடைய மனம், ஆன்மா புண்ணியம் செஞ்சிருக்கும் பொழுது அது செய்யும். கேட்கறது ஒரு பகுதி, நீங்கள் செய்ய முடியலனாலும் உங்கள் மூலமாக யாராவது செய்ய வைக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு சேவ் பண்ணி திருப்பி திருப்பி கேட்டு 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 பார்த்து நோட்ஸ் எடுத்து எழுதி மறுபடியும் திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டு மறுபடியும் தொடர்பு கொண்டு மறுபடியும் திருப்பி இந்த மாதிரி புத்தகங்கள் வேணும்னாலும் வாங்கி கொடுக்குறேன், அதையும் கே படித்து பார்த்து நீங்கள் இதை விட வேறு ஏதாவது புரிஞ்சிருந்தால் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுதான் சாமி விரும்புகிறது, பாம்பன் சாமி விரும்பினது. ஏன்னா இன்னும் ஐநூறு வருஷம் இருப்பேன்னு சொல்லிக்காரு. அவருடைய கணக்குப்படி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கேங்கிறார். இங்கே இந்த பூமியில் சூட்சம உடம்புல ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்க போகிறார், இருக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இப்போ நூறு தான் வந்திருக்கு இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி எழுபது ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வந்திருக்கு. இன்னும் நானூற்றி ஐம்பது வருஷம் இருக்க இருக்கேங்க சாமி சொல்கிறார். அப்போ நம்ம ஈஸியாக சாமியை பிடிச்சி போகிறது சுலபமான வழி. இதுதான் நான் உங்களுக்கு இந்த மகேஸ்வர பூஜை வழி தான். புறப்பூஜைகளில் சிறந்தது மகேஸ்வர பூஜைன்னுவார். ரெண்டாவது வார்த்தைக்கு வந்து பாருங்களேன். புற பூஜை இப்போ எத்தனை பேர் அபிஷேகம் பண்ணுறான், எத்தனை கோயில் அபிஷேகம் பண்ணுறான் பாருங்கள், எத்தனை பேர் காவடி எடுக்கிறான் பாருங்கள், எத்தனை பேர் எத்தனை நடைப்பிரயாணங்கள், பழனி பாத யாத்திரை குழு, இப்போ காசி ப இப்போ இப்படி போகிறாங்க பாருங்கள், பாத யாத்திரை குழு, இப்படி ஒரு வகை. இந்த மாதிரி கோவிந்தா கோவிந்தான்னு இது இப்போ எத்தனையோ போகிறாங்க, எத்தனையோ வழிபாடுகள் இருக்குது, புற பூஜைகள் எத்தனையோ அபிஷேகங்கள் இருக்குது, சதுர்த்திக்கு அபிஷேகம், பிரதோஷ அபிஷேகம், இதெல்லாம் இல்லைன்னு இல்லை. ரேங்க் மார்க் போடும்போது சிறந்தது அப்படின்னும் பொழுது மகேஸ்வர பூஜை. புற பூஜைகள் அதெல்லாம் புற பூஜைன்னு பேர். அதனால் இந்த மந்திரங்கள் சொல்ல பாருங்க, அது அகப்பூஜைன்னு பேர். சரவணபவாய மந்திரம், அதான் ரெண்டு பூஜைகள் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று அகப்பூஜை, ஒன்று புற பூஜைன்னு சாமி சொல்லுவார். உள்ளுக்குள்ளவே ஜபம் பண்ணின்னு வந்தீங்கன்னாக்கா அகப்பூஜைன்னுவார். அது வெளியே செய்ய செயலுக்கு படும் பொழுது அது புற பூஜைன்னுவார். புற பூஜைகளில் சிறந்தது மகேஸ்வர பூஜை.
அப்படின்னா அந்த பூஜையுடைய உயர்த்துவம் ஒரு ஞானி எவ்வளோ தூரத்தை உயரமாக வச்சு சொல்கிறாருன்னு கவனிச்சு பாருங்கள். அப்போது நம்ம அந்த பூஜையை கையாண்டுட்டு ஈஸியாக நம்ம வெற்றி பெறலாம்னா, இப்போ அந்த பூஜைகளை மக்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம ஒரு தெரிஞ்சவங்க ஏதோ கொஞ்சமான பண்ணின்னு வர்றது ஒரு காரணத்தினால தமிழ்நாடு ஒரு எல்லா கோயிலில் போனாலும் சாப்பிட்ற கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஜனங்களுக்கு ஒரு தேவை, ஒரு இது ஆகிடுது. என்ன இதில் போனாலும் ஒரு பிக்னிக் ஸ்பாட்டில் போனால் சரியாக இல்லாத சாப்பாடை சாப்பிட்ற ஓரளவு சுமாரான சாப்பாடை சாப்பிட்டோம் அப்படின்ற அளவு ஜனங்களுடைய நிலை இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்குது அப்படின்னு சொன்னால், அது யாரோ பணம் கொடுக்குறாங்க, யாரோ சமைக்கிறாங்க, யாரோ போடுறாங்க, யாரோ ரெண்டாவது மூணாவது பாட்டு அது டூப்ளிகேட் இருக்குன்னு சாமி சொல்லிடுவார். எல்லா இடத்துலையுமே முதல்ல போலிகள் இருக்கும். எல்லா போலிகள்லேருந்து நீங்கள் உண்மையை கண்டுபிடிக்கணும்னுவார். உண்மையை கண்டுபிடிச்சி பயிற்சி எடுக்கணும்னுவார். எல்லாமே ஒரு குரங்கனுடைய போலி மனிதன், நல்லா கவனித்து பாருங்கள், அது போலி போலி டூப்ளிகேட் மட்டும். பூனை புலியினுடைய போலி பூனை, அப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு டூப்ளிகேட் கொடுப்பார். இதுக்கு டூப்ளிகேட் இது, இதுக்கு டூப்ளிகேட் இது. வில்வ இலை ஒரிஜினல்னு சொன்னால் விழா இலை டூப்ளிகேட், வில்வ இலை ஒரிஜினல், அதனுடைய போலி விழா இலை. புலி ஒரிஜினல், பூனை டூப்ளிகேட், மனிதன் ஒரிஜினல், குரங்கு டூப்ளிகேட். நல்லா கவனித்து பாருங்கள். தேவன் ஒரிஜினல், மனிதன் டூப்ளிகேட். கம்பேர் பண்ணும் பொழுது மனிதன் ஒரிஜி ஒரிஜினலாக இருக்கும்பொழுது குரங்கு டூப்ளிகேட் ஆகுது, தேவன் ஒரிஜினலாக இருக்கும்பொழுது மனிதன் டூப்ளிகேட் ஆகிறான். இப்போது டூப்ளிகேட்டாக இருக்கிறது ஒரிஜினல் ஆகணும், மனிதன் தேவன் ஆகணும். ஆனால் மனிதன் என்ன ஆகிறான்? குரங்காயின்னு இருக்கான். இதுதான் சாமி வருத்தத்தினுடைய காரணமே இதுதான். ஒரிஜினல் வந்து டூப்ளிகேட் ஆகின்னு இருக்குது, அதனால் அது வரக்கூடாது. அதனால் அதுக்கு தான் இந்த ஆன்மீகன் வந்ததே. அதுதான் நம்ம சைவ சித்தாந்தம் சொல்கிறதே, அதுதான் பாம்பன் சுவாமி பிரதானப்படுத்துறதே. அதனால் நீங்கள் நம்ம என்ன பண்ணணும்னா, இன்று முதல் இதை யார் பார்க்குறாங்களோ இன்றையிலிருந்து கூட நம்ம அதை பயிற்சி எடுக்கலாம். இது வரைக்கும் எப்படி இருக்குங்கிறது ஒரு பகுதி. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, தீட்சையை வாங்குறாங்க, தீட்சையை கொடுக்குறாங்க, அப்படின்லாம் போகிறாங்க. அது தேவையில்லைன்னு சாமி சொல்லிடுவார். நயன தீட்சை, பட்சி தீட்சை, மச்ச தீட்சை, கூர்ம தீட்சை இப்படிலாம் இருக்குது. ஆனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் யாரும் தீட்சை கொடுத்தவர்களும் இல்லை, தீட்சை பெற்றவர்களும் இல்லை. சான்று எது கொடுக்குறாரு? அறுபத்தி மூன்று நாயன்மார்களை எடுத்து கொடுக்குறார் சுவாமி.